வேற எப்படி பேசுவாங்க இப்ப நீங்க மக்களை பத்து நாளா பதினோரு நாள் அந்த வெளி வெளியில வந்து நீங்க மழையில நினைஞ்சு கூட அந்த பெண்களுக்கு ஒரு கழிவறை வசதி இல்லாம இருக்கும் எம்எல்ஏ சீட்டு கொடு இல்ல அப்படி கேக்குறாங்களா நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும் நாலரை ஆண்டுகள் பொறுத்து பொறுத்து சகிக்க முடியாம இந்த தேர்தல் வர்றதுக்குள்ள நிறைவேற்றி கேக்குறாங்க அவருக்கு ஆதரவு நிற்கும் போது அரசை எதிர்த்து பேச நான் கூட தான் பேசுறேன் அவருக்காக உழைக்கும் மக்கள் உரிமைக்காக நிற்கிற தம்பி வழக்கறிஞர் பாரதி அவர் மேல அந்த மக்களின் குரலை தான் அவர் பிரதிபலிக்கிறார் அப்ப அதுல என்ன அரசுக்கு எதிராக பேசுறது எப்படி அரசு என் கோரிக்கை நியாயமான கோரிக்கையை ஏற்கலைனா நான் எழுப்புகிற முழக்கமும் வைக்கிற போராட்ட கோரிக்கையும் அரசுக்கு எதிராக தான் இருக்கும் இது கூட தெரியாதா அப்போ நாங்க வந்து பேசுறோம் அரசு அரசு ரொம்ப நல்ல அரசு எங்களை இப்ப இந்த பத்து நாளாக தெருவுல போட்டு போராட விட்ட அரசே ரொம்ப அப்படி பாசன இருக்கும் போதே நீ ஏத்து பார்க்க மாட்ட மாநகராட்சி இந்த மே இந்த பில்டிங்ல இந்த பில்டிங் முன்னாடி என்ன இங்க தானே என்னுடைய அலுவலகம் தானே ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு சம்பளம் போட முடியாத ஒரு மாநகராட்சி எதுக்கு ஒரு கேள்வி கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடிக்கு மேல வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு மாநகரா ஆண்டுக்கு ஆண்டுக்கு ஏன் உங்களால சம்பளம் பட முடியல அப்படி எதுக்கு இந்த மாநகராட்சி கேள்வி முன்வைக்கிறாங்க மக்கள் நான் அதை தான் வைக்கிறேன் நான் தான் வச்சேன் முதல்ல அதில் என்ன அந்த கேள்வியில் என்ன தவறு இருக்குன்னு சொல்லுங்க தம்பி நீங்களே சொல்லுங்க இவ்வளவு பெரிய கட்டடம் இதுக்கு ஒரு நிர்வாகம் அது யாரை நிர்வகிக்க ஒரு இருபது ஆகியிருக்காங்க அதுதான் இப்ப கேட்டேன் காலையில கியூபாவை காப்பாத்து நீங்களே பாருங்க நீங்க தான் பேசணும் கியூபாவுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க காப்பாத்து உங்களுக்கு வாக்கு செலுத்தி ஆளை வச்ச மக்கள் உன் நாட்டு குடிகளை காப்பாத்த தொப்புல நீ கியூபாவை காப்பாத்த போறேன்னு பேசுறது இந்த மாதிரி உலகத்துல ஏதாவது ஒரு பைத்த கருத்தன இருக்கான்னு பாருங்க சம்பளம் போடலன்னா இது வந்து எப்படி சொல்றது ஒரு ஊழலை செய்யறதுக்கான முயற்சியா அந்த மக்கள் மீது இல்ல இவங்களுக்கு என்ன இப்படி ஒரு கேள்வி நீங்க கேக்குறீங்க முதல் கேள்வி தம்பி எங்களை உழைக்கும் மக்களை இந்த துப்புரவு பணியாளர்கள் தூக்கி முதலாளிக்கு அடமானம் வைக்கிறதுங்கிறதே ஊழல் தானே தம்பி முதலாளிக்கு நீங்க கொடுக்கறதுல ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியில குறைஞ்சது ஆயிரம் கோடிக்கு மேலேயாவது நீங்க எடுப்பீங்கல்ல இப்ப மாநகராட்சியில ஆயிரம் கோடி ஊழல் நடக்குது நீங்க ஐயாயிரம் கோடிங்கிற நீங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் போய் கோரிக்கை வச்சு இந்த பிரச்சனையை கொண்டு போற அளவுக்கு தான் முதல்வருக்கார அவருக்கு தெரியாது இத்தனை ஊடகங்கள் எடுக்கிறீங்க பத்து நாளா இவ்வளவு பெரிய மாநகராட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி இத்தனை ஆயிரம் பேர் மக்கள் உட்கார்ந்து போராடுறாங்க அவர் கவனத்துக்கு போகாது இவங்க போய் கோரிக்கை வச்சாதான் அவர் கவனத்தில எடுப்பாரு அதுதான் நமக்கு இப்ப ஒரு நடவடிக்கை தான் இருக்கு நமக்கு கிட்ட இருக்கிறது இருபத்தாறு தேர்தல்ல மக்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கணும் எந்த கோரிக்கையை அவங்க ஏற்று ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க ஆசிரியர்கள் போராட்டத்துக்கா எந்த போராட்டத்துக்கு பண்ணிருக்காங்க சொல்லுங்க போக்குவரத்து தொழிலாளர் போராட்டத்துக்கா இல்ல வேளாண்குடி மக்கள் முன்வைச்ச போராட்டத்துக்கா உணவுப் பொருளை வாங்கி சேமிச்சு வைக்க ஒரு உணவு கிடங்கு சேமிப்பு கிடங்கு கட்டித்தான்னு கேட்கிறான் அதை செய்ய முடியல ஆனா நீ டாஸ்மார்க் சரக்க பாதுகாக்க எப்படி கிடங்கு சேமிப்பு கிடங்கு செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும் இது ஓரணியில் திரள் ஓம்னு உட்கார்ந்துகிட்டு அந்த வேலை நல்லா போகுதான்னு பாக்குறாங்க இங்க மக்கள் குப்பை எங்க ஓரணியில போய் எல்லாரும் குப்பை இல்லாமா எதுக்கு வேணும் மாமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் எதுக்கு நடக்குது உள்ளக அமைப்புகளுக்கெல்லாம் எதுக்கு தேர்தல் அதுக்கு எதுக்கு அவ்வளவு ஆயிரம் கோடி செலவழிச்ச தேர்தல் அவர்களுடைய தான் என்ன இந்த துப்புரவு பணியாளர்கள் எல்லாருமே முதலாளிக்கு கூலிக்கு கொடுத்துட்டா அடமானம் வச்சுட்டா முதலாளிக்கிட்ட அடமானம் வச்சுட்டா இவங்க வேலை என்ன இதை கலைச்சிடலாமா இந்த அமைப்பை கலைச்சிடலாமா மாநகராட்சிக்கு ஒரு அமைப்பே தேவையில்லையே அதனுடைய வேலை என்ன மாசம் எழுநூத்தி இரநூத்தி எழுபது கோடி இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு துப்புரவு பணிக்குன்னு ஒதுக்குது அதுல மாசம் முப்பதனாயிரம் சம்பளம் கொடுத்தா கூட நம்ம மக்களுக்கு எழுபது கோடி தான் ஐம்பது கோடி அறுபது கோடி தான் செலவாகும் மீதி ஒரு கிலோ குப்பைக்கு வந்து நீங்க பன்னிரெண்டு ரூபா போடுறீங்க ஒரு கிலோ குப்பை இந்த மக்கள் வச்சிருக்க கோரிக்கையில் அதாவது பிழை இருக்காது சொல்லுங்க ஒரு பொதுவான மக்கள் சொல்லுங்க நீங்க குப்பை எழுற மக்கள்னு நினைக்கிறீங்க இது குப்பையான குப்பை மக்களின் பிரச்சனை தான் குப்பை இது எவ்வளவு பெரிய கொடுமை நடக்குது பதினஞ்சு பதினாறு ஆண்டுகள் பதினேழு ஆண்டுகள் அரசு பணியின் இருந்த மக்களை நீங்க முதலாளிகளுக்கு கூலிகளா போங்க அவங்களுக்கு அடமான சொன்னீங்கன்னா அந்த முதலாளி கையிலிருந்து காசு கொடுத்த நீங்களே பாருங்க தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை தூய்மையா வச்சுக்கொள்ளணும்னு முதலாளிக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கிங்கிற நிறுவனம் இது யார் அவருக்கு சென்னையை துப்புரவா தூய்மையாக வச்சுக்கணும்னு எதுவும் வேண்டுதல் இருக்கா அவருக்கான ஒப்பந்தம் ஒரு மாதத்துக்கு இரநூத்தி எழுபது கோடினா பத்து மாதத்துக்கு எவ்வளோ வருது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியும் நீங்கள் அவருக்கு கொடுங்க அவர் இப்போ இருபத்தி மூணாயிரம் வாங்கிட்டு இருக்கேன் மக்களுக்கு பதினாறாயிரம் சம்பளத்துக்கு வாங்குறாரு நான் மறுத்தா என்னை வெளியேற்றிட்டு வேற ஆளே ஒப்பந்த கூலியாக எடுப்பார் இல்லை நான் இல்லைன்னா இங்கே இருக்கிற பூரியுடி மக்களை எடுத்துட்டு வட இந்தியர்களை குறைந்த கூலி கொண்டாந்து பணியமர்த்தி வேலையை செய்ய பேச்சுவார்த்தையே இல்லைங்கிறீங்க இந்த மக்களோட இந்த மக்கள் அதே மாதிரி எங்கள் ஓட்டுகள் உங்களுக்கு இல்லைன்னு முடிவு இந்த அதிகாரத்தை நீங்கள் வந்திருக்க முடியுமா அதிகாரமற்ற எளிய மக்கள் அவர்களுக்கென்று பேச குரல் இல்லை அவர்களுக்கு முன்னின்று பேச ஒரு தலைமை இல்லைங்கிறனால தானே நீங்கள் இப்படி புறந்தல் அந்த மக்களை வீதியில் போட்டிருக்கீங்க அந்த எளிய மக்களின் வாக்கு

வேற என்னது வாய்தா கேட்க வேண்டியது என்ன நீங்க கொள்கை முடிவு எடுத்துட்டீங்கல்ல தனியாருக்கு கொடுக்கறது குப்பை அல்றத கூட தனியார் கொடுத்துருவேன் கக்குஸ் கல்வரத தனியார் கொடுத்துருவேன் சாராயம் காய்ச்சி மட்டும் நீ வச்சுப்பேன் இங்க உட்காந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறதுல சரி பாதிக்கு மேல விதவை பெண்கள் அவங்க கணவர் எல்லாம் இறந்தது காரணம் என்ன எல்லாம் இளம் வயது பெண்கள் எல்லாம் குடிதான் இத்தனை பேர் தாலி எடுத்ததே நீதான் தாலி எடுத்துட்டு இப்ப வாழ்க்கையில வயத்துல அடிச்சு தூக்கி திருவிழா போட்டதும் நீதான் இவங்க அள்ளிய குப்பை அந்த பக்கம் கிடக்குது குப்பையை ஆள்றவன் இந்த பக்கம் குப்பையா கிடக்குதா கேட்டா நாங்க எந்த குறையும் சொல்ல முடியாம ஆச்சுங்க இவ்வளவு பேர் வயிற்ற பசியோடு கண்ணீரோடு நீங்க கதறது காதல விழல தங்கச்சி கேட்கிறாங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்கன்னு நீங்க கேக்குறீங்க நாங்க வச்சாதான் அங்க கோரிக்கை உங்களுக்கு தெரியுமா இவங்க கோரிக்கை என்னன்னு தெரியாது நடக்கும் எங்க போலாம் அறிவாலயத்துக்கு போயிருக்கலாமா இருக்கலாமா இந்த துறை சார்ந்த அமைச்சர் ஏன் இந்த மக்கள் என்னன்னு கேக்கல இந்த ஏரியா இருக்கக்கூடிய அமைச்சர் பேச்சுவார்த்தை ஈடுபடுறாரு பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர் இருக்கிறதால துறை சார்ந்த அமைச்சர் வரைக்கும் வரல ஏன் இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேருக்கு இப்ப அறநிலத்துறையில அண்ணன் கேட்கிற அறநிலத்துறையில அந்த பகுதியில் இருக்கிற அமைச்சர் போய் தலையிட்டு அவர் ஏற்பாரு அதுதான் யாரு யாரு கையில ஐயா நேரு கையில இந்த அமைச்சகம் இருக்க அந்த துறை இருக்க இதுல இவர்கிட்ட இருக்குதான் தெரியலையே மேயர் வந்து பிரியாவா இல்ல ஐயா சேகர்பாவா தெரியலையே என்ன பிரியாவுக்கு ஒரு டப்பிங்க டப்பிங் ஆர்டிஸ்டா அந்த அந்த அம்மா நிக்குது நீங்களே பேசி இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் இல்லைன்னா மக்கள் போராடிட்டு இருக்கிறவரை எங்களுக்கு வேலை நாங்கள் மக்களோட நின்றுட்டு இருக்கோம் அவங்க விட்டுட்டு போனாலும் இதை மிகப்பெரிய சிக்கலாக நாங்கள் தேர்தலில் பிரதிபலிச்சுட்டு என் மக்களை நீங்கள் கைதி பண்ணி சரி அது மிரட்டி கிரட்டி வளர்க்க போட்டு அதெல்லாம் கிடையாது இந்த மாதிரி வேலை எல்லாம் நீங்கள் மறுபடியும் கைது பண்ணி போட்டு உள்ள போட்டு திருப்பி இறக்கி இறங்கித்தான விடுவேன் மறுபடியும் கூடுவாங்கல்ல அதனால தனியார் முதலாளிகளுக்கு உழைக்கும் மக்களை உழைப்பை தாரை வார்த்து கொடுக்கறது அரசு கைவிடணும் அவர்கள் உழைப்பு அவர்களுக்கு நாட்டு மக்களுக்கு அந்த உழைப்புக்கான ஊதியத்தை கொடுத்து பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை இல்லைன்னா மாநகராட்சியை தயவு இருந்து கலைச்சி விட்டுருங்க அதெல்லாம் பார்த்து <laughs>